ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து அந்த சாரியில் இருக்கிற முந்தி பாட்டு இருக்கு இல்லைங்களா, அதை வச்சு ஒரு ஷார்ட் டாப்பாக ஸ்டிச் பண்ண போகிறோம். காலர் வச்சு நான் ஸ்டிச் பண்ண போகிறேன். அதுக்கு வந்து நான் ஃப்ரண்ட் ஓப்பன் தான் வைக்க போகிறேன். அதுக்கு என்ன பண்ணணும்னா, நான் முந்தியை ரெண்டாக கட் பண்ணிக்கிட்டேன். ஃப்ரண்ட்டுக்கு தனியாக, பேக்குக்கு தனியாக. இது வந்து நான் ஃபோர் ஃபோல்ட் பண்ணியிருக்கேன். ஃபோர் ஃபோல்டுங்கிறது மேலே இருக்க பார்ட் இருக்கு இல்லைங்களா, அது வந்து கீழே இருக்கு இல்லைங்களா, அது பேக் பார்ட். நான் எப்படி ஃபோல்ட் பண்ணியிருக்கேன்னா, ஃபோர் ஃபோல்டிங் வந்து நான் ஒன்றும் பண்ணலைங்க, எப்பவும் போகிற ஃபோர் ஃபோல்டிங் தான். ஃப்ரண்ட்டுக்கு வர டாப் மட்டும் நான் முன்னாடி வச்சுருக்கேன். ஓகே, முன்னாடி வச்சு முன்னாடி அரை இன்ச்சுக்கு எக்ஸ்ட்ரா விட்டுருக்கேன், அவ்வளோதான். ரொம்ப கன்ஃபியூஸ் பண்ணிக்க வேண்டாம். முன்னா அதாவது எப்பவும் போகிற ஃபோர் ஃபோல்டில் ஆப்போசிட் வச்சுருக்கேன் ஃப்ரண்ட்டை மட்டும். ஓகே, ஃப்ரண்ட்டுமே டபுள் ஃபோல்டு வர்றது இங்கே சிங்கிள் இங்கே இந்த மாதிரி ஓப்பனில் வரும். ஃப்ரண்ட் ஓப்பன் அடிக்கணும், இந்த மாதிரி ஈஸியாக இருக்கிறதுக்காக இப்படி வச்சுருக்கேன். பார்டர் சைடு வந்து அப்படியே வச்சுட்டேன். இப் இப்போ வந்து ஷோல்டர் வந்து இங்கே மார்க் பண்ணிடலாம். செவன் பாயிண்ட் ஃபைவ் ஷோல்டர் வச்சுக்கோங்க. இது வந்து தேர்ட்டி சிக்ஸ் சைஸ்க்கு. நீங்கள் உங்கள் ஷோல்டர் எவ்வளோ இருக்கோ அதை டேரெக்டாக ஆஃப் ஷோல்டர் அப்படியே எடுத்துக்கோங்க. இது ஒன் இன்ச் வந்து ஸ்லோப் எடுத்துக்கோங்க. எப்போவுமே காலர் வரும்போது ஒன் இன்ச் ஸ்லோப் எடுத்துக்கோங்க. அந்த ஸ்லோப்லேருந்து ஆம்கோல் செவன் எடுத்துக்கோங்க. அப்போ வந்து மொத்தமாக எயிட் வரும். ஓகே, ஸ்லோப் விட்டுட்டு தான் எடுக்கணும். செஸ்ட்டு வந்து நைன் பாயிண்ட் ஃபைவ் ப்ளஸ் ஒரு இன்ச் வந்து மா எக்ஸ்ட்ரா மார்ஜின் மார்க் பண்ணிவிட்டு என்னோடய வெயிஸ்ட்டுக்கான ஹைட் வந்து ஃபோர்டீன் பாயிண்ட் ஃபைவ் வைக்கிறேன். இது வந்து நார்மலாக கரெக்டாக எல்லாத்துக்கும் கரெக்டாக இருக்கும். அந்த ஃபோர்டீன் பாயிண்ட் ஃபைவ்ல மார்க் பண்ண வேண்டிய மெஷர்மெண்ட் வந்து எயிட் பாயிண்ட் ஃபைவ். ஓகே, இது டோட்டல் ஹைட் வந்து நான் டுவெண்ட்டி எயிட் இருக்கேன். எனக்கு எவ்வளோ அவைலபிள் இருக்கோ நான் அப்படியே எடுத்துட்டேன். கீழே மடித்து தைக்க வேண்டியதில்லை. நான் வந்து இது ஹிப்போட சைஸ் வந்து டுவெண்ட்டி ஒன் பாயிண்ட் ஃபைவ் எடுத்துக்கங்க. எடுத்துட்டு கீழே அந்த முந்தி மடித்து வச்சுருப்பாங்க இல்லையா, அந்த அந்த மடிச்சு அடிச்சதே நான் அப்படியே விட்டுட்டேன். ஸோ அதுக்கு வந்து நான் கீழே மடிச்சு அடிக்க தேவையில்லை நமக்கு. ஓகே, இந்த மாதிரி யூஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு கிளாத்து வந்து கரெக்டாக இருக்கும். வெயிஸ்ட்டுக்கு வந்து ஃபோர்டீன் பாயிண்ட் ஃபைவ், ஹிப்புக்கு வந்து டுவெண்ட்டி ஒன் பாயிண்ட் ஃபைவ். அந்த வெயிஸ்ட்டு அந்த மார்க் பண்ணோம் இல்லைங்களா, அங்கே என்னோடய மெஷர்மெண்ட் வந்து முப்பத்தி ரெண்டு எட்டு வரும். அது கூட நான் பாயிண்ட் ஃபைவ் வந்து எக்ஸ்ட்ரா சேர்த்திருக்கேன். அதுலேருந்து ஒரு inch extra margin. Okay, hip வந்து என்னோடய நாற்பத்தி ரெண்டு, ஸோ டென் பாயிண்ட் ஃபைவ். எனக்கு ஸ்பேஸ் இல்லாதனாட்டிக்கு நான் வெறும் ஆஃப் இன்ச்சு தான் எக்ஸ்ட்ரா எடுத்திருக்கேன். ஸோ உங்களுக்கு எவ்வளோ இருக்கோ நீங்கள் எவ்வளோ இதுலேயே நம்ம ஓப்பன் இல்லாமல் ஸ்டிச் பண்ணுறதா இருந்தாலும் அப்படியே டேரெக்டாக ஸ்டிச் பண்ணலாம். பட் ஸ்லிட் வச்சு ஸ்டிச் பண்ணால் ரொம்ப அழகாக இருக்கும்.
Thank you for watching.
இப்போது இதை வந்து நம்ம எல்லாத்தையும் ஜாயின் பண்ணிடலாம். இப்போ நெக்கு வித்து வந்து த்ரீ இன்ச் வச்சுட்டு ஃப்ரண்ட்டு நெக்கு ஹைட்டும் மூணு இன்ச் வச்சுக்கோங்க. ஆம்கோல் வந்து பேக் ஆம்கோல் ஒன்றரை வச்சுட்டு அந்த ஸ்லோப் எடுத்திங்களா, ஸ்லோப் எடுத்துகிட்டு அதுலேருந்து எவ்வளோ ஆஃப் வருதுன்னு பார்த்துட்டு அதை இதையும் ஜாயின் பண்ணிடுங்க. ஓகே, கரெக்டாக ஆம்கோல் மெஷர்மெண்ட் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. எனக்கு எட்டரை வரணும், எனக்கு கரெக்டாக வருது. இப்போ எல்லாத்தையும் சுற்றி கட் பண்ணி எடுத்துடலாம்.
இப்போ கட் பண்ணி எடுத்துகிட்டு ஃப்ரண்ட்டு தனியாக அர்காட் பண்ணிக்கிங்க மறக்காமல். இப்போ ஸ்லீவ் கட் பண்ணுறதுக்கு நான் த்ரீ பை ஃபோர்த் ஸ்லீவ் வைக்கிறேன். இங்கே வந்து ஸ்லீவ் ஹைட் வந்து செவன்டீன், ஆக்சுவலாக எல்போ ஸ்லீவ் ஹைட் வந்து செவன்டீன் இன்ச்சு செவன்டீன் இன்ச்சு இது. இதில் வந்து எப்பவும் போல் த்ரீ இன்ச் வந்து நான் கேப் ஹைட் மார்க் பண்ணி நார்மல் ஸ்லீவ் தான் நான் வரைஞ்சிருக்கேன். வரைஞ்சி உள்ளே ஒரு குடஞ்சி எடுத்துகிட்டு ஸ்லீவ் வித்து வந்து ஜாயின் பண்ணி எடுத்திருக்கேன். இதுக்கு வந்து ஒரு சின்ன பஃப் கொடுத்தா கொஞ்சம் நல்லாயிருக்கும்னு தோணுச்சு. ஸோ அதனால் டூ பாயிண்ட் ஃபைவ் ஹைட்டுக்கு ஒரு ஒரு லைன் மார்க் பண்ணிவிட்டு அங்கேருந்து ஜஸ்ட் நான் கையிலேயே இப்படி கர்வ் பண்ணி எடுத்துட்டேன், அவ்வளோதான். ஓகே, பஃப் இங்கே வந்து இந்த நேரம் அர்காட் பண்ணிக்கிங்க. நம்ம இங்கேருந்து இது வரைக்கும் நம்ம பஃப் வைக்க போகிறோம். ஓகே, இப்போ வந்து இந்த நம்ம இங்கேருந்து இப்படியே கொண்டு வந்து இப்படியே கொண்டு வந்து இப்படியே இந்த நேர் கட் பண்ணி எடுத்துடலாம். கட் பண்ணி எடுத்துட்டு பஃப் வச்சுட்டு கூட நம்ம குடஞ்சி எடுத்துக்கலாம். ஓகே, இப்போது நம்ம ஃப்ரண்ட்டை வந்து எடுத்து ராங் சைடு வச்சுருக்கோம். ஓகேவா, இந்த பார்டர் இருக்கு இல்லையா, நான் பார்டர் ரெண்டும், அதாவது நல்ல பக்கம் நல்ல பக்கம் உள்ளே இருக்க மாதிரி ஓப்பன் சைடில் தான் வச்சுருக்கோம். ஃப்ரண்ட்டு ரெண்டும் உள்ள வச்சுட்டு ராங் சைடு எடுத்துட்டு எவ்வளோ கிளாத் டாப் ஹைட் இருக்கோ அந்த அளவுக்கு கிளாத் வந்து நாலு இன்ச்சு எடுத்துக்கோங்க. இந்த பாருங்க, நான் நாலு இன்ச்சுக்கு அகலம் ஒரு கிளாத் எடுத்திருக்கேன். டாப் ஹைட் எவ்வளோ இருக்கோ அந்த அளவுக்கு ஃபுல்லாக எடுத்திருக்கேன். ஓகே, ஆனால் ரெண்டு சைடும் அட்டாச் பண்ண போகிறோம். அந்த ஆஃப் இன்ச் விட்டோம் இல்லைங்களா. இப்போ அதுக்கு முன்னாடி இதை வந்து இதுக்கு மேலே, அதாவது நாலு இன்ச் எடுத்தோம் இல்லைங்களா, அதை வந்து ப்ளேஸ் பண்ணிவிட்டு ஆஃப் இன்ச் வந்து நம்ம முன்னாடி ஜாயின் பண்ணுறதுக்காக ஆஃப் இன்ச் விட்டுருங்க. அங்கிருந்து நம்ம கழுத்து இங்கே வரைய போகிறோம். கழுத்து எவ்வளவு, நம்மளோடது மூணு இன்ச், மூணு இன்ச் கழுத்து அகலமும் உயரமும் நான் மூணு இன்ச்சு வைக்கிறேன். ரெண்டு ஒரு பாக்ஸ் மாதிரி வரைஞ்சிக்கோங்க. ஓகே, இப்போ இங்கேருந்து இப்படி இப்போ இதை வந்து இப்படியே கட் பண்ணி எடுத்துடலாம். அதாவது இதோட சேர்ந்து கீழே இதோட சேர்ந்து இப்படி கட் பண்ணி எடுத்துடலாம் ஃப்ரண்ட். ஓகே, இது இருக்கு இல்லைங்களா, இதுதான் நல்ல பக்கம். ஓகே, நல்ல பக்கம் எனக்கு நான் எனக்கு இப்படி வரும். ஓகே, முன்னாடி பார்டர் மாதிரி வச்சுருக்கேன். இதில் ராங் சைடு உள்ள போட்டு நம்ம எப்படி கழுத்தடி அதை அடிக்கிறதுக்கு முன்னாடி ஆஃப் இன்ச் விட்டுருங்க. ஓகே, உள்ள அடிக்கிறதுக்கு ஆஃப் இன்ச் விட்டுட்டு அதுலேருந்து ஒன்றரை இன்ச். ஓகே, ஒன்றரை இன்ச்சில் ஒரு நாட், இதே ரெண்டு பக்கம் ஒரே மாதிரி அடிச்சிடலாம். இந்த நீர் அதாவது சென்டர் ஓப்பன் நெக்கில் இருந்து ஒன்றரை இன்ச்சு நமக்கு ரெடி லென்த் வேணும். ஆஃப் இன்ச் உள்ள ஸ்டிச் பண்ணுற கூட சேர்த்து ரெண்டு இன்ச்சில் ஒரு ஆஃப் இன்ச்சுக்கு ஒரு கட் பண்ணிடுங்க. ஓகே, நான் கட் பண்ணிட்டேன் பார்த்தீங்களா, அப்படி கட் பண்ணிடுங்க.
கட் பண்ணிவிட்டு இது இது அப்படியே நம்ம வச்சு நம்ம எங்கே கட் பண்ணோம் அங்கிருந்து இப்படியே ஆஃப் இன்ச்சுக்கு இது மேலே அப்படியே ஆஃப் இன்ச் விட்டோம் இல்லைங்களா, இங்கே இங்கேருந்து அந்த ஆஃப் இன்ச்லேருந்து இப்படியே ஆரம்பித்து அப்படியே இங்கே ஆரம்பித்து அப்படியே கீழே வரைக்கும், கீழே நமக்கு எண்டு வரைக்கும், கீழே இது வரைக்கும் ஆஃப் இன்ச்சுக்கு அடிச்சிருங்க. அடிச்சுட்டு அட்கட் பண்ணிவிட்டு நம்ம எப்போ எப்படி எல்லாம் திருப்புவோம் நெக்கெல்லாம், அதே மாதிரி இதை உள்ளே திருப்பிடலாம். ஓகே, இப்படி திருப்பிடலாம். நம்ம வந்து அதாவது இங்கிருந்து ஒன்றரை இன்ச்சுக்கு தான். ஓகே, இங்கே பேலன்ஸ் இருக்கிறதுக்கு வந்து நம்ம காலர் வைக்க போகிறோம். இதே மாதிரி நம்ம அந்த சைடு ரெடி பண்ண போகிறோம். இப்போ நல்ல பக்கத்து மேலே அந்த நாலு இன்ச் வந்து ராங் சைடு மேலே வச்சு நான் கீழே இருந்து இந்த ஒன்றரை இன்ச்சு வரைக்கும் ஸ்டிச் பண்ணி எடுத்துட்டேன். இங்கே பாருங்கள், இந்த ஒன்றரை இன்ச் ஒன்றரை இன்ச்சுக்கிட்ட அர்க்காட் பண்ணியிருக்கேன் பார்த்தீங்களா? இங்கே அர்க்காட் பண்ணியிருக்கேன். இங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். இங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணி அப்படியே கீழே வரைக்கும் போயிட்டு இங்கே எல்லாத்துலேயும் இருக்கும் நான் அர்க்காட் பண்ணியிருக்கேன். அர்க்காட் பண்ணிவிட்டு இதை அப்படியே ஓப்பன் பண்ணி திருப்பிடலாம். ஓகே, இப்போ நான் திருப்பிட்டேன். அந்த அந்த ஃபோர் இன்ச்சு வந்து இங்கே அடித்து திருப்பியாச்சு. இங்கே இது வரைக்கும் தான் நமக்கு வந்து இது வரும். பேலன்ஸ் இருக்கிற இந்த எக்ஸஸ் கிளாத் வந்து இது அப்படியே இது உள்ளே போய் இப்படியே ஸ்டிச் பண்ணி எடுத்துருங்க. ஓகே, இந்த இந்த ரெண்டையும் டபுள் ஸ்டிச் பண்ணி இப்படி எடுத்துருங்க. ஓகே, ஸ்டிச் இங்கே தான் நமக்கு வந்து காலர் வரும். இங்கே வந்து நம்ம அடித்து திருப்பிட்டோம். ஓகே, இங்கே வந்து இதே மாதிரி அந்த சைடு நம்ம ரெடி பண்ணிக்கலாம். ஃப்ரண்ட் வந்து நம்ம ரெண்டு பக்கம் ரெடி பண்ணி வச்சுருக்கோம். இதை வந்து அப்படியே நம்ம வந்து பேக் கூட ஜாயின் பண்ண போகிறோம். நல்ல பக்கத்தை போட்டு பேக்கை வந்து நான் டபுள் ஃபோல்ட் பண்ணிவிட்டு இதோட நெக்கு அகலம் வந்து மூணு இன்ச்சும் உயரம் ஒரு இன்ச்சுக்கு ஒரு பாக்ஸ் மாதிரி போட்டுக்கோங்க. ஓகே, இது தெரிய மாட்டேங்குது. ரவுண்டாக இப்படி வரைஞ்சி கட் பண்ணி எடுத்துடலாம். ஓகே, பேக் நல்ல பக்கத்து மேலே, ஃப்ரண்ட் நல்ல பக்கம் உள்ளே இருக்கிற மாதிரி போயிடும். ஓகே, ஷோல்டர் ஷோல்டர் கரெக்டாக ஜாயின் பண்ணிட்டு இங்கே ஒரு ஆஃப் இன்ச் ஜாயின் பண்ணிடுங்க. இது அப்படியே நம்ம உள்ளே போயிடும். ஓகே, அதே மாதிரி இந்த சைடும் நல்ல பக்கம் நல்ல பக்கம் உள்ளே இருக்கிற மாதிரி போட்டுட்டு ஷோல்டர் ஜாயின் பண்ணிடுங்க. ஷோல்டர் ஆஃப் இன்ச்சுக்கு ஜாயின் பண்ணிட்டு இது அப்படியே இந்த சைடு திருப்பிட்டோம்னா நம்ம ஷோல்டர் ஜாயின் பண்ணோம். அதுக்கப்புறம் ஸ்லீவ் ரெடி பண்ணி இப்போ வந்து நம்ம வந்து பஃப் வந்து குட்டி குட்டியாக நம்ம வந்து இந்த இதை வச்சு நான் வச்சு வச்சிருக்கேன். அந்த டூ இன்ச் இந்த சைடு இந்த சைடு விட்டோம் இல்லைங்களா, அதுக்கு விட்டுட்டு இப்போ இதை வந்து சென் இப்படி திருப்பிட்டு இங்கே சென்டர் மார்க் பண்ணியிருக்கேன் இல்லைங்களா, இதை எடுத்துட்டு ஷோல்டர் ஜாயிண்ட் இருக்கு இல்லைங்களா, அது மேலே அந்த சென்டரை வந்து வச்சுட்டு இப்படியே ஃப்ரண்ட்டை வந்து நம்ம அடிச்சிடலாம். கரெக்டாக சீட் ஆகுதான்னு செட் செக் பண்ணி பாருங்க. கரெக்டாக செட் ஆகுது. ஒரு ஆஃப் இன்ச்சுக்கு இப்படியே செக் ஸ்டிச் போட்டுட்டு இதை அப்படியே திருப்பி இந்த சைடு கீழே வந்து அப்படியே சுற்றி ஸ்டிச் பண்ணிடுங்க. டபுள் ஸ்டிச் போட்டுருங்க. ஸ்லீவ் வந்து ஜாயின் பண்ணிட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம இங்கேருந்து இந்த காலர் மெஷர் பண்ணிடலாம். ஓகே, இதில் வந்து நம்ம பஃப் வச்சாச்சு ரெண்டு சைடும். நான் பஃப்பை ஜாயின் பண்ணிட்டேன். ஜாயின் பண்ணிட்டு நம்ம வந்து இங்கே வந்து காலர் ஸ்டிச் பண்ண போகிறோம். காலர் ஸ்டிச் பண்ணுறதுக்கு நம்ம இங்கே ஃபோல்ட் பண்ணி ஸ்டிச் பண்ணியிருக்கோம் இல்லைங்களா, இந்த பார்டர் இதை விட்டுட்டு இங்கே ஒரு ஆஃப் இன்ச் எக்ஸ்ட்ரா தெரியுது பாருங்கள். இங்கிருந்து நம்ம வந்து டேப்பை மெதுவாக மெஷர் பண்ணி எடுத்துகிட்டு போகணும். ஓகே, மெஷர் பண்ணுறதுக்கு இந்த எங்கே நம்ம காலர் மெஷர் பண்ண வரோமோ அதை இது கீழே வச்சுக்கோங்க, மேலே எடுக்க வேண்டாம். கையில் எடுத்தோம்னா மெஷர்மெண்ட் சேஞ்ச் ஆகும். இப்படியே வச்சுட்டு இதை அப்படியே நம்ம வந்து கரெக்டாக கொஞ்சம் கொஞ்சமாக மெஷர் பண்ணி எடுத்துக்கலாம். எனக்கு பதினாலுக்கு ஒரு பாயிண்ட் கம்மியாக இருக்குது. அப்போ நம்ம பதினாலு வச்சுக்கலாம். ஓகே, இப்போ காலர் ஸ்டிச் பண்ணுறதுக்கு மூணே கால் இன்ச் அகலமும் நம்ம ஏழு இன்ச் நமக்கு வந்து ஸ்லீவ் இது வேணும், அதாவது காலர் வேணும். என்னோடது வந்து பதினாலு வந்துச்சு. அதை ரெண்டாக டிவைட் பண்ணோம்னா ஏழு. ஓகே, ஏழு இன்ச் வேணும். நான் ஒரு ஒன்பது இன்ச் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு இது இந்த மூணே காலுங்கிறது நம்ம இஷ்டம் தான். நம்ம மூணு கூட வைக்கலாம், மூன்றரை வைக்கலாம். மூணு வச்சா அளவாக இருக்கும், மூணே கால் வச்சா கொஞ்சம் ஓகே. மூன்றரைங்கும் போது அந்த காலர் வந்து அகலம் வந்து பட்டையாக இருக்கும். அதுக்காக தான் இது காலரோட வித்து அகலம். ஓகே, இப்போது நம்ம எவ்வளோ காலர் வந்துச்சு என்னோடது அது வந்து மார்க் பண்ணிக்கோங்க. ஏழு இன்ச் வந்துச்சு இல்லைங்களா, பதினாலு. ம் அந்த ஏழு இன்ச்சு ஃபுல்லாக மார்க் பண்ணிக்கோங்க. ஏழு இன்ச் மார்க் பண்ணி ஒரு லைன் பண்ணிட்டு அங்கிருந்து half inch, okay, half inch mark பண்ணி இது இந்த கார்னர் கூட நம்ம ஜாயின் பண்ணிடணும். ஓகே, இது இந்த கார்னர் கூட ஜாயின் பண்ணிட்டு இந்த இந்த கார்னர் ஜாயின் பண்ணோம் இல்லையா, அங்கே ஒரு ஆஃப் இன்ச், இங்கிருந்து இந்த ஆஃப் இன்ச் பண்ணோம் இல்லைங்களா, இங்கிருந்து ஜஸ்ட் இப்படி ஒரு கர்வ். ஓகே, இதுதான் காலருக்கான ஷேப். ஓகே ஓகே கட் பண்ணும்போது இங்கேருந்து இப்படி போய் இப்படி போயிடணும். ஓகே, இந்த காலர் வந்து மெஷர் பண்ணி பார்க்கலாம். இங்கே ஏழை கால் வருது பார்த்தீங்களா, நமக்கு ஏழு போதும். அப்போ கொஞ்சம் வந்து ட்ரிம் பண்ணிக்கோங்க. ஓகே, ஃபஸ்ட் கட் பண்ணிக்கலாம். இப்போ இந்த இதுதான் காலர். இதை வந்து நம்ம மெஷர் பண்ணலாம்.
ஏழுக்கு ஒரே ஒரு பாயிண்ட் ஜாஸ்தியாக இருக்குது. அந்த ஒரு பாயிண்ட்டுமே நம்ம ட்ரிம் பண்ணி எடுத்துடணும். ஓகே, எக்ஸாக்டாக நமக்கு என்ன வருதோ அதை வந்து மெஷர் பண்ணிக்கங்க. காலரை வந்து ராங் சைடு ஒரு கிளாத் இதே அளவுக்கு எடுத்துகிட்டு மேலே அரை இன்ச் ஜாஸ்தி கீழே அரை இன்ச்சு ஜாஸ்தி எடுத்துக்கோங்க. எல்லா பக்கமும் ஜாஸ்தி எடுத்துகிட்டு இதை என்ன பண்ணணும்னா பேஸ்ட் பண்ணிடுங்க. இல்லாட்டி நீங்கள் அயன் பண்ணலாம் தான் அயன் பண்ணிக்கலாம். நான் நடுவில் ஒரு ஸ்டிச் போட்டுருவேன். போட்டுட்டு நம்ம வந்து இங்கே இந்த சைடு ஓப்பனாக இருக்குது இல்லைங்களா, இந்த ஓப்பன் சைடுக்கு ஆப்போசிட் இந்த நேரம் வந்துட்டு ஃபோல்ட் பண்ணி ஒரு ஸ்டிச் போட்டுருங்க. ஃபோல்ட் பண்ணி கம் போட்டு விட்டுறதா இருந்தாலும் ஓகே, நான் ஃபோல்ட் பண்ணி ஸ்டிச் பண்ணிடுவேன். ஓகே, ஒரு ஆஃப் இன்ச்சுக்கு அப்படியே ஃபோல்ட் பண்ணி ஸ்டிச் பண்ணிடுங்க. இப்போ வந்து காலர் ஸ்டிச் பண்ணுறேன், நான் கீழே மட்டும் ஃபோல்ட் பண்ணி ஸ்டிச் பண்ணிட்டேன். இது ஓப் இது ஓப்பன் சைடு, இது கீழே கீழே மட்டும் நான் ஃபோல்ட் பண்ணி ஸ்டிச் பண்ணியாச்சு. ஸ்டிச் பண்ணிவிட்டு இதுவும் இதே மாதிரி இன்னொரு கிளாத் எடுத்துக்கோங்க. நல்ல சைட் நல்ல பக்கம் கிளாத் எடுத்துகிட்டு இந்த காலர் இருக்கு இல்லைங்களா, இது நல்ல பக்கம் உள்ளே இருக்கிற மாதிரி ப்ளேஸ் பண்ணிக்கிங்க. ப்ளேஸ் பண்ணிவிட்டு நம்ம ஃபோல்ட் பண்ணோம் இல்லைங்களா, அதுக்கு மேலே அரை இன்ச் விட்டுறணும். விட்டுட்டு நம்ம எப்படி ஸ்டிச் பண்ணோம்னா மூணு பக்கம் ஸ்டிச் பண்ண போகிறோம். இந்த இது இப்படியே இந்த இந்த மேலேயே ஸ்டிச் பண்ணுங்க. நான் காமிக்கிறேன். இந்த இந்த எண்டில் இந்த எண்டு பார்ட்டில் அப்படியே இது மேலேயே ஸ்டிச் பண்ணி அப்படியே இங்கே ஓகே, இந்த சைடு இந்த சைடு அப்படியே இது அப்படியே கொண்டு இங்கே வந்து அதே மாதிரி இந்த சைடு வந்து ஸ்டாப் பண்ணிடுங்க. ஓகே, அதுக்கப்புறம் இங்கே கீழே காய் இன்ச்சு விட்டுட்டு அர்க்காட் பண்ணிட்டு இதை அப்படியே திருப்ப போகிறோம். இங்கே மட்டும் அரை இன்ச் எக்ஸ்ட்ரா விட்டுறணும். ஓகே, இப்போது நான் ஸ்டிச் பண்ணியிருக்கேன் பாருங்கள். இது மேலேயே நான் மேலே ஸ்டிச் பண்ணியிருக்கேன் பார்த்தீங்களா. இது மேலே இந்த எண்டுலேயே ஸ்டிச் பண்ணி இங்கே த்ரீ மூணு இன்ச்சு மூணு பக்கம் ஸ்டிச் பண்ணியிருக்கிறேன். இங்கே வந்து நம்ம ஸ்டிச் பண்ணல. ஓகே, ஃபோல்டர் பண்ண எல்லா பக்கம் சுற்றி நான் அர்க்காட் பண்ணியிருக்கேன். அர்க்காட் பண்ணிட்டு இதை அப்படியே திருப்பிட்டு அதுக்கப்புறம் மேலே அரை இன்ச் விட்டு கட் பண்ணிக்கலாம். இப்போவே அரை இன்ச் விட்டு கட் பண்ணோம்னா திருப்பும் போது அது காய் இன்ச் ஆயிரும், அப்புறம் ஸ்டிச் பண்ணுறதுக்கு சிரமமாயிரும். நீங்கள் வந்து காலரை வந்து அட்டாச் பண்ணும்போது காய் இன்ச்சு ஸ்டிச் பண்ணுவீங்கன்னா இங்கே காய் இன்ச் விட்டால் போதும். அரை இன்ச் ஸ்டிச் பண்ணீங்கன்னா அரை இன்ச் விடுங்க. ஓகே, இப்போ அர்க்காட் பண்ணிட்டு நல்லா ஷார்ப்பான ஏதாவது திங்ஸ் வச்சு நம்ம திருப்பிக்கலாம். ஓகே, இப்படி வச்சு இப்போ நல்லா ஷார்ப்பாக எடுத்து விட்டுக்குங்க. அப்போதான் அந்த காலர் ஷேப் அழகாக இருக்கும். ஓகே, இதனால இப்போ நீவி விட்டு இங்கே குண்டூசி குத்திடுங்க. அப்போதான் இந்த எக்ஸஸ் இந்த நேர் எக்ஸஸ் கிளாத் இருந்தால் இப்படி உள்ள நீவிக்கலாம். அயன் பண்ணிங்கன்னா கொஞ்சம் நல்லாவே உங்களுக்கு நீட்டாக கிடைக்கும். ஓகே, இதுக்கு மேலே ஆஃப் இன்ச் விட்டு நம்ம கட் பண்ணிடலாம். ஓகே, பாருங்கள், இந்த மாதிரி நான் குண்டூசி குத்து வச்சுட்டு மேலே அரை இன்ச்சுக்கு நான் வந்து அரை இன்ச்சுக்கு ஒரு பாயிண்ட் கம்மியாக தான் ஸ்டிச் பண்ணுவேன். ஸோ அந்த அளவுக்கு நான் கட் பண்ணி எடுத்துட்டேன். கட் பண்ணி எடுத்துட்டு இதை வந்து சென்டர் இப்படி ஃபோல்ட் பண்ணி நான் சென்டர் not பண்ணியிருக்கேன். இப்படி ஃபோல்ட் பண்ணி இங்கே ஒரு சென்டர் not போட்டிருக்கேன். கரெக்டாக ஈக்குவலாக சென்டர் not பண்ணி எடுத்துக்கோங்க. சென்டர் not பண்ணி எடுத்துட்டு சென்டர் இங்கிருந்து நம்ம ஃபோல்ட் பண்ணது வந்து நான் சென்டர் நாட்டில் கரெக்டாக வருதான்னு பாருங்கள். எனக்கு கரெக்டாக செவன் வருது. ரெண்டு சைடு கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிவிட்டு நம்ம அட்டாச் பண்ணிக்கலாம். ஓகே, இப்போ இந்த குண்டூசியில் எடுத்துடலாம். இப்போ நம்ம ஸ்டிச் பண்ண வேண்டிய குர்த்தியில் நல்ல பக்கத்தை எடுத்து நல்ல பக்கத்தில் இந்த பேக் சைடு மட்டும் இருக்குது இல்லைங்களா, அதை மட்டும் ஃபோல்ட் பண்ணி சென்டர் not பண்ணிக்கங்க. இங்கே பாருங்க, இது ரெண்டு கரெக்டாக வச்சுட்டு பேக் சைடு மட்டும் நான் ஃபோல்ட் பண்ணி சென்டர் not பண்ணியிருக்கேன். ஃபன் பண்ணிவிட்டு மட்டும் நம்ம காலரில் வச்சுக்கிற சென்டர் நாட்டும் அட்டாச் பண்ணி அங்கே பின்னு குண்டூசி குத்தினாலும் சரி, அங்கேருந்து அங்கேருந்து அப்படியே ஃபஸ்ட்டு நமக்கு ஸ்லீவுக்குள்ள எப்படி பண்ணுவோம் அதே மாதிரி ஒரு சைடு பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அடுத்த சைடு பண்ணுங்கள்.
நீளமா வச்சுட்டீங்க.
அப்போ தான் நமக்கு கரெக்டாக வரும். இங்கிருந்து இங்கே ஆரம்பி இங்கேருந்து ஊசி இப்படியே ஆரம்பித்து இப்படியே கொண்டு வந்து ஆஃப் இன்ச்சுக்கு இப்படியே கரெக்டாக பார்த்தீங்கன்னா எனக்கு இங்கே முடியுது. அதை வரைக்கும் எடுத்து போட்டு ஸ்டாப் பண்ணிடுங்க. அதே மாதிரி அந்த சைடும் ஸ்டிச் பண்ணி எடுத்துடலாம். இப்போ இந்த ஆஃப் இன்ச்சுக்கு ஃபுல்லாகவே ஸ்டிச் பண்ணி முடிச்சிட்டேன். ஆஃப் இன்ச்சு கம்மியாக ஸ்டிச் பண்ணி முடிச்சிட்டா நமக்கு இப்படி தான் இருக்கும் ராங் சைடு. இதை வந்து நம்ம என்ன பண்ணணும், இதை ஜஸ்ட் இது மேலே இருக்கு இல்லையா, இதை வந்து நம்ம ஸ்டிச்சை மேலே பார்த்து வச்சு இந்த ஸ்டிச்சை க்ளோஸ் பண்ணி இதுக்கு மேலே ஒரு ஸ்டிச் போட போகிறோம். ஓகே, நல்லா இந்த ஸ்டிச்சை க்ளோஸ் பண்ணிடுங்க. கரெக்டாக அந்த ஸ்டிச்சை மட்டும் க்ளோஸ் பண்ணால் போதும். அப்போ தான் எங்கள் ஷேப் கரெக்டாக இருக்கும். ஓகே, அவ்வளோதான். இதுக்கு மேலே ஒரு ஸ்டிச் பண்ணி முடிச்சிட்டோம்னா நமக்கு வந்து காலர் ரெடி ஆயிடும். நான் உங்களுக்கு ஃபோல்ட் பண்ணி காமிக்கிறேன். ஃபஸ்ட்டு இந்த ஸ்டிச் போட்டு முடிச்சிடலாம். சுற்றி ஒரு ஸ்டிச் போடனாலும் நீங்கள் போட்டுக்கலாம். நான் வந்து இதுக்கு முன்னே மட்டும்தான் ஸ்டிச் பண்ணுவேன், சுற்றி ஸ்டிச் பண்ண மாட்டேன். இப்போ நீங்கள் ஸ்டிச் பண்ணி முடிச்சுட்டு உள்ளே ஸ்டிச் பண்ணி முடிச்சுட்டு இதை வந்து நம்ம அப்படியே ஃபோல்ட் பண்ணிக்கலாம். மே பின்னாடி ஃபோல்ட் பண்ணிவிட்டு நல்ல பக்கத்தை எடுத்துங்க. இந்த இந்த நேரம் இப்படி விரிஞ்சு வரும். ஓகே, ஃப்ரண்ட்டு வந்து நம்ம வந்து ஓவர்லாப் பண்ணணும். அதாவது ஓவர்லாப்னா ஏதோ ஒன்று இந்த சைடு இது மேலே வச்சாலும் சரி, இந்த சைடு இது மேலே வச்சாலும் சரி, நமக்கு இப்படி இப்படி விரிஞ்சு ஒரு கோட் காலர் போது. ஓகே, இப்படி வரும். இதுக்கு வந்து ஆஃப் இன்ச் தான் விட்டுருக்கோம் இல்லைங்களா. ஆஃப் இன்ச்சுக்கு இது மேலே இதை வந்து இது மேலே வச்சு இது கீழே நீங்கள் பட்டன் வச்சிங்கனாலும் ஓகே, இல்லாட்டி ஊக்கு வச்சு மாட்டிக்கிறதுனாலும் ஓகே. உள்ள விட்டுச்சு அப்படியே கீழே எவ்வளோ தூரத்துக்கு உங்களுக்கு வேணுமோ அவ்வளோ தூரம் வச்சுக்கோங்க. நடுவில் வேணால் கொஞ்சம் ஓப்பன் விட்டுடலாம். ஒரு சிக்ஸ் டு செவன் இன்ச்சுக்கு வந்து நேரம் ஓப்பன் விட்டுருங்க. ஓப்பன் பண்ணிவிட்டு சைடு வந்து எப்பவும் போல் நம்ம சைடு குர்த்தியில் ஸ்டிச் பண்ணுவோம் இல்லைங்களா, அதே மாதிரி பண்ணிக்கோங்க. ஹிப்பு வரைக்கும் கெட்டி தையல் போட்டு ஸ்டாப் பண்ணிவிட்டு ஹிப்புக்கு கீழே எவ்வளோ இருக்கும், எனக்கு இங்கே வந்து கிளாத் வந்து ரொம்ப கம்மியாக தான் இருக்குது, இங்கே அரை இன்ச் தான் இருக்குது. ஸோ என்ன பண்ணுவேன்னா ஒரு கால் இன்ச்சுக்கு ஒரு உள்ளே ஒரு ஃபோல்ட் பண்ணிவிட்டு இப்படி ஒரு ஃபோல்ட் பண்ணி ஸ்டிச் பண்ணிடுவேன். ஓகே, ஸ்லிட் இப்படி ஸ்டிச் பண்ணிட்டோம்னா இந்த குர்த்தி ரெடி ஆகிடும். இதுதான் நான் சாரின்னு கமெண்ட் பண்ணதோட ஷார்ட் டாப்போட ஃபைனல் அவுட்புட். ஒன்லி பட்டன் மட்டும் வைக்கல. என்னோட சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.